Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 38-39 வசனங்கள். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ ஒரு அனுபவிச்சு இந்த வசனத்தை எழுதியிருக்காரு பாருங்க. கிறிஸ்துவின் அன்பை விட்டு, கிறிஸ்துவோட அன்பை நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோன்னா என்ன சூழ்நிலை வந்தாலும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு ஒருபோதும் வேற எந்த ஒரு இதனாலும் பிரிக்கவே முடியாது. அதான் மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஆண்டவருடைய அன்பு அப்படியாக விலையேறப்பெற்றது. நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்ம பிரிக்க மாட்டாது. ஆண்டவர் நம்மளை முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். அவருடைய அன்பு நீள மகள மாலம் வரையறுக்க முடியாத அன்பு. அவர் நம்மீது அன்பு வைத்திருக்கிறார். வேற எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு சக்தினாலும் பிரிக்கவே முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் கர்த்தர் வழியில் போகணும்னு சொல்லி அவரையே எதிர்பார்த்து எப்பவுமே அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் மறக்கிற தேவன் அல்ல, அவர் எப்பொழுதுமே நினைத்திருக்கிற தேவன். அவர் நம்மீது வைத்த அன்பு அளவிடப்பட முடியாத அன்பு. அந்த அன்பை வேற எந்த ஒரு ரீதியிலையும் யாராலும் பிரிக்கவே முடியாது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர் நம்ம டேஸ்ட் பண்ணுறோம், ருசிக்கிறோம். அந்த ஒரு டேஸ்ட் பண்ணிட்டோன்னா நம்ம அவர் மேலே வைத்த அன்புலேருந்து நாம் விலகவே முடியாது. அதான் எந்த சூழ்நிலை ஆனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஆமென். நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நம்மீது வைத்த அன்பு, நாம் முதலாவது ஆண்டவருக்கு அன்பு செலுத்த வேண்டும். முழு இருதயத்தோடு அன்பு செலுத்த வேண்டும். எதை எதிர்பார்க்காமல் அன்பு செலுத்த வேண்டும்.
இதை தான் ஆண்டவர் நம்மண்டில் எதிர்பார்க்கிறார். நாம் முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, என்ன நடந்தாலும் ஆண்டவரே, நன்மையானாலும் தீமையானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் எந்த சூழ்நிலையானாலும் எல்லாமே எதிராக இருந்தாலும் சூழ்நிலைகள் தோல்வி போல தெரிந்தாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று பாடல்கள் மூலமாக வசனத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட இந்த சாங் அனுபவித்து, இதை எழுதினவர்கள் அனுபவித்து எழுதியிருக்காங்க. இதை பாடுகிற நாமும் அதை அனுபவித்து ரசித்து ஆண்டவரை துதிக்க வேண்டும். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். இந்த நாளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? முழுவதுமாக அர்ப்பணிப்போம். அவர் நமக்கு நல்ல மேய்ப்பனாக இருந்து நம்மளை ஒரு நல்ல தண்ணீர்கள் கொண்டு போய் நிறுத்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் முழுவதுமாக ஆண்டவரில் நம்மளை ஒப்பு கொடுப்போமா? அர்ப்பணிப்போமா? கர்த்தர் நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா, இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. அப்பா தீரத்தரதரதப்பா எங்களை நீர் முன்குறித்திருக்கிற, அழைத்திருக்கிற, வேறு பிரித்திருக்கிற உம்முடைய பிள்ளையாய் மாற்றியிருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வேலை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே அப்பா, ஒரு புதிய நாளை காண கிருபை செய்து நன்றி அப்பா. இந்த நாளில் ஆண்டவரே எங்களுக்கு என்ன காரியங்கள் திட்டங்கள் வைத்திருக்கிற ஆண்டவரே, உம்முடைய சித்தப்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. தீரத்தர தரதரப்பா உம்முடைய சித்தம் ஆண்டவரே இந்த பூமியில் நிறைவேற்றும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீ அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், பலப்படுத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. அப்பா உம்முடைய சமூகத்தை எங்களை முற்றுமுழுமாக தாழ்த்தி ஒப்பு அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.